வந்தாலே நமக்கு எல்லாருக்கும் ஜாலியாகிடுது because all of us like the fruit that is a king of fruits. But நிறைய பேரண்ட்ஸ்க்கு வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதுங்கிறது டவுட் இருக்குது. மேங்கோஸ் ரிலேட்டட் மித் சொல்ல போகிறேன். அதை வந்து அதோட ஃபேக்ட்ஸ் அதை பிரேக் பண்ண போகிறேன். ஸோ மித் ஒன் பார்த்தீங்கன்னா, mango சாப்பிட்றதுனால சூடாகுது, ஹீட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. The fact is இது பார்ஷலி ட்ரூ. mango வந்து தெர்மோஜெனிக். mango வந்து நம்ம உடம்புல மெட்டபாலிசம் இன்க்ரீஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் லைட்டாக ஹீட் வரும். பட் நீங்கள் மாடரேட் குவான்டிட்டி, கரெக்டான குவான்டிட்டியில் சாப்பிட்டா இந்த ஹீட் வந்து அதிகமாக இருக்காது. And you should eat after meal. சாப்பாடு கூட சாப்பிட்டானா வந்து இந்த சூடை வந்து நம்ம கம்மி பண்ணலாம். செகண்ட் மித், மேங்கோஸ் வந்து ரொம்ப சுகரியாக இருக்குது, அதனால கோல்டு பிடிக்கும். இது கம்ப்ளீட்டாக தப்பு. ஏன்னா மேங்கோஸில் விட்டமின் சி ரொம்ப அதிகமாக இருக்குது, அதனால இம்யூனிட்டி தான் அதிகமாகும், இதனால கோல்டு வராது. தேர்ட் மித், மேங்கோஸ் சாப்பிட்றதுனால வந்து புழு வரும், வேர்ம்ஸ் வரும். ஏன்னா மேங்கோஸில் வேர்ம்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. மேங்கோக்குள்ளே வேர்ம்ஸ் இருக்காது. மேங்கோவோட ஹேண்ட்லிங், ஸ்டோரேஜ் எல்லாம் அன்ஹைஜீனிக்காக இருந்தால் வெளியிலேருந்து தான் அதில் வேர்ம் இன்ஃபெஸ்ட் ஆகும், அதுலேருந்து தான் வரும். So make sure you get mangoes from a good place. ஹைஜீனிக்காக அதை ஸ்டோர் பண்ணுங்கள், நல்லா வாஷ் பண்ணுங்கள், பீல் ஆஃப் பண்ணிவிட்டு பீசஸ் பண்ணி நல்லா செக் பண்ணி உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஸோ டேரெக்டாக மேங்கோஸ்னால வேர்ம்ஸ் வரதில்லை. Fourth myth, mangoes and milk சேர்த்து கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. We all know mango milk shake is so yummy. So make sure you make it at home and give. வெளியில் வாங்கி கொடுக்காதீங்க. ஸோ மேங்கோஸும் நமக்கு கரெக்டாக இருக்கணும் அண்ட் மில்க்கும் நமக்கு கரெக்டாக இருக்கணும். mango சாப்பிட்றதுனால லூஸ் மோஷன் வருதுன்னு சொல்கிறாங்க. இதுதான் நம்மளோட ஃபிஃப்த் மித்து. இது வந்து அதனால டெய்லி நம்ம கிட்ஸ்க்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். அப்படிலாம் இல்லை, நம்ம டெய்லி கிட்ஸ்க்கு கொடுக்கலாம். Because it's a seasonal fruit. எப்பயாவது தான் வருது, ஒரு ரெண்டு மூணு மாதம் தான் இருக்க போது டெய்லி கொடுக்கலாம். As I mention already, the quantity எவ்வளோ கொடுக்குறீங்க, that is very very important. Moderate அமௌண்ட்டில் நீங்கள் கொடுங்க. ஏன்னா மேங்கோஸில் வந்து விட்டமின் ஏ இருக்குது, good for eyesight. Vitamin C இருக்குது, as I said it is an immunity booster, and fiber rich இருக்குது, மோஷன் எல்லாம் உங்களுக்கு ஃப்ரீயாக போகும். அண்ட் சிக்ஸ்த் மித், mango சாப்பிட்டா ஸ்கின்ல அலர்ஜி வரும்னு சொல்கிறாங்க. சில குழந்தைங்கள அலர்ஜி வரும் தான். இந்த அலர்ஜி காஸ் பண்ணுற அலர்ஜன் வந்து மேங்கோவோட பீல்ல, தோல்ல இருக்கு. So any time you give, ப்ராப்பராக வாஷ் பண்ணி பீல் ஆஃப் பண்ணி கொடுங்க. So mango is not a villain for your kids. Mango is a super fruit for your kids because it is rich in vitamin A, vitamin C and fiber. But whatever you give, நீங்கள் வந்து மாடரேஷனில் கொடுத்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்க அதை என்ஜாய் பண்ணுவாங்க. So final take home messages, tips என்னன்னா, கரெக்ட் குவான்டிட்டியில் கொடுங்க, கரெக்ட் டைமில் கொடுங்க, மீலோட கொடுங்க, சாப்பாடோட கொடுங்க, ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணுங்க, ப்ராப்பராக ஸ்டோர் பண்ணுங்க, நல்லா வாஷ் பண்ணுங்க, பீல் ஆஃப் பண்ணிட்டு கொடுங்க. உங்களுக்கு mango டிஷ்ஷஸ் வேணும்னா வீட்டில் பண்ணி சாப்பிடுங்க, வெளியில் வாங்கி சாப்பிடாதீங்க. So take care and enjoy the yummy mangoes.